குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநிலதலைவராக இருந்த Armstrong கடந்த ஜூலை மாதம் சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பிரபல ரவுடி சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, காதலி அஞ்சலை, உறவினர் வக்கீல் அருள், ரவுடி திருவேங்கடம், வக்கீல் மலர்கொடி உட்பட 24 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டுக் கொடுத்ததாக ரவுடி SamboSenthil, அவரது கூட்டாளி வக்கீல் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோரையும் போலீசார் இந்த வழக்கில் சேர்த்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ரவுடிகளுக்கு வக்கீல் மொட்டை கிருஷ்ணன் மூலம் பணம் கைமாறி இருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இருவருக்கும் எதிராக போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்த நிலையில் இப்போது சம்போ செந்திலுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசான இன்டர்போல் உதவியுடன் குற்றவாளிகளை பிடிக்க RedCornerNotice பிறப்பிக்கப்படுகிறது. SamboSenthil ஒருவேளை வெளிநாடுகளில் இருந்தால் அந்நாட்டு போலீசார் அவனை பிடித்து இந்தியாவிடம் ஒப்படைக்க இது உதவும். தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்ட SamboSenthil சென்னையில் சட்டம் படித்து வக்கீலாக இருந்தார். ரவுடிகள் தொடர்பான வழக்குகளை நடத்தியே பிரபலமானார் செந்தில். பிறகு அவரும் ரவுடியானார். செந்தில் மீது 4 கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. Armstrong கொலையில் சம்போ செந்திலின் பங்கு மிக முக்கியமானது. SamboSenthil சிக்கினால்தான் இன்னும் பல முக்கிய தகவல்கள் கிடைக்கும் என போலீசார் கருதுகின்றனர். ஆனால் வக்கீல் மொட்டை கிருஷ்ணன், SamboSenthil இருவரும் எங்கே தலைமறைவாக உள்ளனர் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறுகின்றனர். அவர்கள் வெளிநாடு தப்பியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இன்டர்போல் உதவியை போலீசார் நாடியுள்ளனர்.